திருவிழாவின் பலிமேடையை ஊரே கூடி நின்று கொண்டாட்டமாய் பார்க்கின்றது. தன்னையே அலங்கரித்துக் கொண்டு நறுமணம் வீசும் வண்ண மலர்களாலான மாலையைச் சூடி கருக்கேறிய வெட்டரிவாள் ஒரு கையிலும் கயிற்றில் பிணைக்கப்பட்ட தளிராடு மறுகையிலும் பிடித்தபடி முறுக்கேறிய வெறிகொண்ட வேண்மகன் ஒருவன் களியாட்டம் ஆடுகின்றான். ஆடும்பொழுது கழுத்திலுள்ள பூமாலை ஊஞ்சலாய் முன்னும் பின்னும் ஊசலாட்டம் ஆடுகின்றது. தன்னருகே வந்து போகும் பூமாலையை உண்ணும் ஆசையில் பரவசம் கொள்கின்றது இளமாட்டின் அறிவில்லாத அற்ப மனம். அடுத்த நொடியில் தலை வெட்டப்படப் போகும் மெய்யறியாமல், தன்னை சூழ்ந்திருக்கும் வெண்கலத்து வேட்கை புரியாமல், உயிரின் நிலையாமை உணராமல் சிற்றின்ப சுகத்திற்கு அற்பமாய் ஆசை கொள்கின்ற இளம் ஆட்டின் அறியாமையைப் போலவே இளமை காலத்தின் நிலையாமையை உணராமல் அற்ப சுகங்களுக்கு ஆசை கொண்டு அறவழிக்கு புறவழி சென்று வாழ்வை பலியிட்ட கோவலனைப் போல நடவாமல் அறவழியில் நடப்பதே அறிவோர்களின் அணி. அதனையே நாலடியார் இளமை நிலையாமை பாடல் பதினாறில் வெறியார் வெண்கலத்து வேண்மகன்பாணி முறியார் நறுங்கண்ணி முன்னர் தயங்க மறி குழகு உண்டென்ன மன்னா மகிழ்ச்சி அறிவுடையார் கண் இல என்று நமக்கு அறிவுறுத்துகின்றது.